அன்பிற்கினியவர்களே, JAISAKTHI TAMIL TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் பொறுப்பேற்பது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இது உலகமறிந்த உண்மையாக இருக்கிறது. அதே போல தமிழகத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை IPS அவர்களினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. மத்தியிலே பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் பொறுப்பேற்கிற பொழுது அவரினுடைய பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் கோவை பாராளுமன்றத்திலே வெற்றி பெறுகின்ற பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு, அமைச்சர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதிலே எந்த எல்லளவும் சந்தேகமில்லை என்பது இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஊழல் அரசியல்வாதிகள் அத்துணை பேரும் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. அதனால் அவர்களெல்லாம் அடிவயிறு கலங்கி தற்பொழுது கலக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது அண்ணாமலை அவர்களினுடைய வெற்றியை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்வது, செயலாற்றுவது என்கிற முடிவுக்கு வந்தவர்களாக அவர்கள் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து பகுதிகளிலும் பணம் வெள்ளமாக ஓடி பரவவிட்டு பண பட்டுவாடா மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல அண்ணாமலை அவர்கள் மக்களை சந்திப்பதற்கு இடையூறாக தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினரை வைத்து அதற்கு தடை செய்யக்கூடிய அடக்குமுறையை ஏவிவிட்டவர்களாக அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் பார்த்து கோவை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், வாக்காளர்கள் கொதித்து போனவர்களாக, ஆவேசமடைந்தவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் முறியடித்து, இந்த சூழ்ச்சிகளையெல்லாம் முறியடித்து நாங்கள் அண்ணாமலைக்குத்தான் ஓட்டு போட்டு வெற்றி பெறச் செய்வது எங்களினுடைய கடமை என்று அத்துணை வாக்காளர்களும் இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு அண்ணாமலை அவர்களுக்காக ஆர்ப்பரித்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். கோவை பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அத்துணை பேரும் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக, இந்த சமுதாயத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் மத்தியிலே யார் ஆட்சி அமைப்பது, மத்தியிலே யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல் என்பதை அத்துணை பேரும் உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு செயலாற்றக்கூடிய மோடிஜி அவர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் செய்து இந்த மக்களுக்காக தொண்டாற்றுவதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கும் தான் ஓட்டளித்து வெற்றி பெறச் செய்வது என்கிற முடிவிலே தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த அரசியல் சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களினுடைய வெற்றியை பல லட்சம் வாக்குகள் வெற்றி வித்தியாசத்திலே மாபெரும் வெற்றியை தருவதற்கு மக்கள் அணிவகுத்து ஆர்ப்பரித்து நிற்கிறார்கள்.
நான் ஒரு நிமிஷம். It is not about conveying the message. I never campaign, sir. 9:58 my light is off. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். My mic is off at 9:58. Light is on at 9:58. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. 9:52க்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், அண்ணாமலை சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது 10 மணிக்கு மேல இந்த ஸ்பாட்டுக்கு வரேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணேன்னா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்து எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. 10 மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். 10:30 மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். 10:30 மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. 9 மணி கேதரான கிரௌட், 9 மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. 10 மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், 10 மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல கூட நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நீங்க சொல்லுங்க. நான் நீங்க வீடியோ காட்டுங்க. நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. 9:52 லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். 9:52 ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்டேன்? நான் ஒரு வார்த்தை பேசுறேன். கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணால கட்சிக்கார கொடி தூக்கிட்டு வந்திருக்கான். நீங்க பிரச்சனை பண்ணால sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. எலெக்ஷன்.